ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. நம்ம கிச்சனில் உருளைக்கிழங்கு குர்மா எப்படி வைக்கிறது, ஈஸியாக எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த குர்மா வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் செம்ம மேட்சாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி.
தாளிக்கிறதுக்கு கிராம்பு ஒரு நாலு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஏலக்காய், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு தாளிச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோ. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இதில் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் கால் ஸ்பூன் மட்டும் போடுறேன். ஏன்னா நம்ம தேங்காய் அரைக்கும் போது பச்சை மிளகாயும் சேர்த்தே அரைக்க போகிறோம். அதனால் இப்போதைக்கு கால் ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் பொடி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. கொஞ்ச நேரம் இதை வதக்கிடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கான தண்ணியை இதில் சேர்த்துருவோம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கு நல்லா வேகணும். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா அரைச்சி இதில் போட போகிறோம். குருமா நல்லா கொதிச்சிருச்சு, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகா, குட்டி குட்டி பச்சை மிளகா தான் இது, ஆனால் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இது ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெரிய பச்சை மிளகாய் இருந்தால் ஒன்றே ஒன்று வைங்க. இது வந்து காந்தாரி மிளகா, ஒரு நாலு மிளகா வச்சுருக்கேன். இது எல்லாமே அரைச்சி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
எப்பா உன்னை மளிகை ஜாமான் வாங்க சொல்லியிருக்காப்பா.
தேங்காய் மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை குருமாவில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே குருமா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். குருமா ரெடி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். குருமா எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே இப்போ செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா அந்த சமயத்தில் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் இது கொதிச்சா போதும், ரெடி ஆகிடும். குருமா நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. உப்பு காரம்லாம் அந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். இதை எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னுட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம் வந்து ரொம்ப கம்மியாக போட்டு நம்ம செய்கிறதால குழந்தைகளுக்கும் பயப்படாமல் இதை நம்ம கொடுக்கலாம். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரிக்கு, ஆப்பத்துக்கும் ரொம்ப மேட்சாக இருக்கும், இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.